October இருபத்தி எட்டு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. பொன்னை காட்டிலும் விலையேற பெற்றது. இன்றைய வேத வாசிப்பு ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் பத்து வரை. மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதின்மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையும் ஆயிற்று. அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாயிருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். குறிப்பு வசனம்: மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்கள். ஒன்று பேதுரு இரண்டு நான்கு. நீங்கள் எப்போதாவது ஒரு கண்காட்சி விற்பனையில் குறைந்த விலை பொருட்களை வாங்கி அது நம்ப முடியாத விலை மதிப்புள்ள ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதுண்டா? அமெரிக்காவின் கனெக்டிகட் என்னும் இடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் மலர் வடிவம் கொண்ட சீன பழங்கால கிண்ணம் வெறும் முப்பத்து ஐந்து டாலருக்கு, அதாவது சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கப்பட்டது. அதே கிண்ணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த ஏலத்தில் ஏழு லட்சம் டாலருக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஆறு கோடி இந்திய ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இந்த கிண்ணம் பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்த ஒரு அரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கலைப்பொருளாக மாறியது.
சிலர் சிறிய மதிப்புடையதாக கருதுவது உண்மையில் பெரிய மதிப்பை கொண்டிருக்கும் என்பதற்கு இது ஒரு அற்புதமான உதாரணம். பேதுரு உலகம் முழுவதும் பரவியுள்ள விசுவாசிகளுக்கு எழுதும்போது இயேசுவின் மீதான அவர்களின் நம்பிக்கை எல்லா கலாச்சாரத்தினராலும் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் மீதான நம்பிக்கை என்று விளக்குகிறார். பெரும்பாலான யூத மத தலைவர்களால் வெறுக்கப்பட்டு ரோமானிய அரசாங்கத்தால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றாததால் பலரால் பிரயோஜனமற்றவராக கருதப்பட்டார். ஆனால் மற்றவர்கள் இயேசுவின் மதிப்பை நிராகரித்த போதிலும் அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய மதிப்பு மிக்கவராய் திகழ்ந்தார். நமக்கான அவரது மதிப்பு வெள்ளி அல்லது தங்கத்தை விட விலையேறப்பெற்றது. மேலும் இயேசுவை நம்புவதை தெரிந்து கொள்ளும் எவரும் தங்கள் விருப்பத்தை பற்றி ஒருபோதும் வெட்கப்பட மாட்டார்கள் என்ற உறுதி நமக்கு இருக்கிறது. மற்றவர்கள் இயேசுவை மதிப்பற்றவர் என்று நிராகரிக்கும் போது நாம் வேறு விதத்தில் பார்ப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற பரிசை காண நமக்கு உதவுவார். அவர் தேவ குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராய் மாறுவதற்கான விலைமதிப்பற்ற அழைப்பை நம் எல்லாருக்கும் கொடுக்கிறார். இயேசுவின் உண்மையான மதிப்பை மக்கள் ஏன் இழக்கிறார்கள்? அவரை நம்புவதன் ஆசீர்வாதங்களை நீங்கள் எவ்வாறு பகிர்ந்து கொள்ளலாம்? அன்புள்ள இயேசுவே, நான் தேவ குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராய் மாறுவதற்கு கீழ்ப்படிதலுள்ள ஜீவியத்தை கொடுத்தமைக்காய் உமக்கு நன்றி.